ஹாய், ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு தொகுப்பு என்னவென்றால், வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு நண்பர்களே. இன்னும் ஒரு 15 நாட்களில் வந்து கடுமையான வெயில் ஆரம்பிச்சிரும். இப்பயே எங்களுடைய ஊரில் வந்து வெயிலுடைய தாக்கத்தை வந்து நம்மளால் உணர முடியுது. அதிகப்படியான வெயில் இருக்குது. இனி மார்ச் மாதம் தொடங்கிருச்சுன்னா மார்ச் ஏப்ரலில் வந்து வெயிலுடைய தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம வந்து என்ன செய்வோம், இளநீ, நொங்கு, தண்ணிப்பழம் இது மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு, ஏன்னா வெயில் காலங்களில் வந்து நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய குளுக்கோஸ் சக்தி வந்து அதிகமாக குறையும். குறையிறனால நம்ம என்ன செய்வோம், குளிர்ச்சியான ஐட்டங்கள், நீர் ஆகாரங்கள் நம்ம வந்து அதிகமாக நம்ம எடுத்துக்கிறோம். ஆனால் அதுவே நம்ம வளர்க்குற கோழிகளுக்கு வந்து வெயில் காலத்தில் நம்ம என்ன மாதிரி முறைகளை கையாள வேண்டும் என்பதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் நண்பர்களே. சொன்ன மாதிரி வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு. அப்போ பண்ணை முறையில் வளர்க்கக்கூடிய நண்பர்கள் நீங்களாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, R2VK இன்ஜெக்ஷனை வந்து கம்பல்சரி வந்து நிறைய பெரிய லெவலில் பண்ணக்கூடிய நண்பர்கள் கண்டிப்பாக வந்து அந்த இன்ஜெக்ஷனை வந்து பண்ணிக்கிட்டிங்கன்னா வெயில் காலம் முழுவதும் ஏற்படக்கூடிய நோய் தாக்கங்களில் இருந்து நம்ம தப்பிச்சுக்கிறலாம். கவர்மெண்ட்டில் வந்து R2VK இருக்குது, R2B தனியாக நம்ம மெடிக்கலில் வாங்கி நம்ம கூட இன்ஜெக்ஷன் பண்ணிக்கிறலாம். ரெண்டுமே இருக்குது, ரெண்டுமே ஒரே சொல்யூஷனை தான் கொடுக்குது நண்பர்களே. இப்போ வெயில் காலத்தில் காற்றின் மூலியமாக பரவக்கூடிய நோயில் இருந்தும் வெயில் உஷ்ணத்தில் இருந்தும் நம்மளுடைய பண்ணைகளை தப்பிக்க வைப்பது, நம்மளுடைய லாபத்தை தடுக்கக்கூடிய செயலில் இருந்து நம்ம தப்பிக்கணும்னா கண்டிப்பாக நம்ம வேக்சின் கொடுக்கறது ரொம்ப நல்லது. இல்லை நண்பா, என்னால் வேக்சின்லாம் கொடுக்க முடியாது, நான் வீட்டில் வந்து சிறிதளவு ஒரு 10 கோழி 5 கோழி வளர்க்குறேன், ஆனால் நான் வச்சுருக்க கோழி எல்லாம் கொஞ்சம் காஸ்ட்லியானதாக இருக்குது, நான் வச்சுருக்கிறது ஒரு கிளிமூக்கு சேவலாக இருக்குது, இல்லை கட்டமூக்கு விசிறிவால் சேவல் நான் வச்சுருக்கேன், அழகுக்காக வேண்டி சேவல் வச்சுருக்கேன், என்கிட்ட ஒரு குறுகிய அளவு இருக்குது, இல்லை சிறுவிடை கோழி ரெண்டே ரெண்டு கோழியும் ஒரு சேவல் இருக்குது, முட்டை பர்பஸுக்காக நாங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு மொட்டை மாடியில் வச்சுருக்கோம் நண்பரே. நம்ம இப்போ எந்த முறையில் நம்மளுடைய வெயில் காலத்தில் ஏற்படக்கூடிய நோயிலிருந்து நம்ம எப்படி தப்பிக்கலாம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஈஸியாக தப்பிக்கலாம் நண்பர்களே. நம்ம R2B R2VK இன்ஜெக்ஷனே போடாமல் சிறிய அளவில் நம்மள்கிட்ட கோழிகள் இருக்குது அப்படின்னா இந்த இன்ஜெக்ஷன் போடாமலே வேக்சின் கொடுக்காமலே நம்ம கோழிகளை வளர்க்க முடியும். எந்த முறையிலனா உணவு முறையில் தான் நம்ம வந்து கையாளணும் நண்பர்களே. நம்ம ரெகுலராக எப்பயுமே கொடுக்கக்கூடிய உணவுகளை கொடுக்காமல் கோழிகளுக்கு மிக எளிதாக ஜீரணமாகக்கூடிய உணவுகளை கொடுக்க வேண்டும். அதே போன்று குளிர்ச்சியான உணவுகளை கொடுக்க வேண்டும். ஆரம்பத்திலே சொன்னேன், உஷ்ணம் அதிகமாக இருக்கலாம், நம்மளே தண்ணிப்பழம், நொங்கு, இளநீ நம்மளே சாப்பிடுகின்ற பொழுது நம்ம வளர்க்குற கோழிகளுக்கும் குளிர்ச்சியான உணவுகளை நம்ம கொடுக்கணும் நண்பர்களே. அப்படி கொடுத்தால் மட்டும்தான் இந்த வெயில் காலத்தில் பரவக்கூடிய கழிச்சல் போன்ற நோய், அம்மை போன்ற நோயிலிருந்து நம்மளுடைய கோழிகளை வந்து பராமரிக்க முடியும், பாதுகாக்க முடியும். சரி நண்பா, அதுக்குண்டான ரீசன் என்னென்ன கொடுக்கலாம் அப்படின்றத நீ சொல்லு அப்படின்றது எனக்கு புரியுது. நாங்கள் வெயில் காலம் வந்துட்டாவே மேக்சிமம் நாங்கள் பயன்படுத்தக்கூடியது வந்து மெடிக்கலில் கிடைக்கிது, குளுக்கோஸ் கிடைக்கிது பாருங்கள். அது நிறைய ஃப்ளேவரில் வருது, ஆரஞ்சு ஃப்ளேவர் நிறைய ஃப்ளேவரில் வருது. அது எந்த ஃப்ளேவராக இருந்தாலும் பரவாயில்ல, வாரத்துக்கு இருமுறையாவது நம்ம வந்து அந்த குளுக்கோஸை தண்ணியில் கலந்து வெயில் காலத்தில் வைப்போம். அது வந்து பகல் நேரத்தில் வைக்கக்கூடாது நண்பர்களே. மதியம் நேரங்களில் 1 மணிக்கு மேலே நம்ம வந்து என்ன செய்யணும், குளுக்கோஸை தண்ணியில் கலந்து நம்ம வந்து கோழிகள் குடிக்கிற தண்ணியில் நம்ம வைக்கணும். இதில் ஒரு விஷயம் என்னென்னா, குளுக்கோஸை தண்ணியில் கலந்து வச்ச உடனே இப்போ மதியம் 1 மணிக்கு அந்த தண்ணியை நீங்கள் வைக்கிறீங்க, எல்லா கோழிகளும் குடித்து முடித்த பிறகு அந்த தண்ணியை நம்ம ரிமூவ் பண்ணிடணும், அந்த தண்ணியை எடுத்துடணும். நீங்கள் அதுலேயே அந்த தண்ணியை நீங்கள் அப்படியே வச்சுருந்தாலும் ஒரு 4 மணிக்கு மேலே 5 மணிக்கு மேலே அந்த குளுக்கோஸ் தண்ணி வந்து அதனுடைய சுவையும் அதனுடைய தன்மையும் மாறுது. அப்போ அந்த தண்ணியை கோழி குடித்தாலும் அந்த கோழிக்கு டிசீஸ் நோய் பரவக்கூடிய வாய்ப்பு இருக்கும். 1 மணி நேரம் அரை மணி நேரம் நீங்கள் குளுக்கோஸ் தண்ணியை வைக்கிறீங்களா, எல்லா கோழியும் அந்த தண்ணியை குடிச்சிருக்கு அப்படின்னு தெரிஞ்சுட்டா அந்த தண்ணியை நீங்கள் அப்படியே ரிமூவ் பண்ணிடணும். இந்த மாதிரி நீங்கள் வளர்க்கக்கூடிய கோழிகளுக்கு குளுக்கோஸை வாரத்துக்கு இருமுறை நீங்கள் கொடுத்தீங்கன்னா வெயில் காலத்தில் வரக்கூடிய நோய் வந்து உங்களுடைய பண்ணைக்கும் சரி, நீங்கள் வீட்டில் மொட்டை மாடியிலையோ இல்லை வீட்டில் சிறிதளவு வளர்த்துக்கிட்டு இருக்க கோழிகளுக்கும் கண்டிப்பாக வெயிலினால் ஏற்படக்கூடிய நோய் எந்த நோயுமே வராத நண்பர்களே. அதுக்கு அடுத்ததாக நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு யுக்தி அப்படின்னு பார்த்தோம்னா வெந்தயம். ஆக சிறந்த ஒரு மருந்து நண்பர்களே. இந்த வெந்தயம் வந்து நம்மளே உணவாக எடுத்துக்கொள்ளலாம், அவ்வளவு ஒரு ஆரோக்கியம் இருக்குது. இதை கோழிகளுக்கு நம்ம எப்படி கொடுக்கணும்னா, இரவு நேரங்களில் நம்ம என்ன செய்யணும், வெந்தயத்தை தண்ணியில் நம்ம ஊற வச்சிடணும். ஊற வைத்த பிறகு நம்ம மதிய நேரம், இப்போ நம்ம வெயில் காலம்ன்றனால எதையுமே காலையில் கொடுத்துறாதீங்க. மதிய நேரங்களில் மட்டும் நம்ம நான் சொல்லக்கூடிய உணவுகளையும் அந்த தண்ணீரையும் நீங்கள் வைங்க நண்பர்களே. மிக ஆரோக்கியமாக உங்கள் கோழிகள் இருக்கும். வெயில் காலத்தில் வரக்கூடிய நோயில் இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து எதிர்த்து போராடி அந்த கோழிகள் வந்து எந்த நோயிலும் சிக்காது. அந்த தண்ணியை மதியம் போல் அந்த வெந்தய தண்ணியை மதிய நேரத்தில் நம்ம கோழிகளுக்கு வைக்கலாம். அப்படி அதில் இருக்கக்கூடிய அந்த வெந்தய தண்ணியை கோழிகள் குடிக்குகின்ற பொழுது கோழிகள் மிக ஒரு புத்துணர்ச்சியாகவும் இருக்கும். அந்த கோழிகள் வந்து எந்த ஒரு நோயிலையும் போய், வெயிலினால் ஏற்படக்கூடிய எந்த ஒரு நோயிலையும் போய் அந்த கோழி சிக்காத நண்பர்களே. சரி நண்பா, இப்போ அந்த வெந்தயத்தில் ஊற வச்ச தண்ணியை வச்சுட்டோம். அந்த வெந்தயத்தை என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த வெந்தயத்தையுமே கோழிகளுக்கு நீங்கள் உணவாக பயன்படுத்தலாம் நண்பர்களே. நீங்கள் ஊற வச்ச அந்த வெந்தயத்தை போட்டிங்கன்னா கோழி வந்து அவ்வளோ அழகாக எடுத்துக்கிறோம். உடலுக்கு வந்து அவ்வளோ ஒரு குளிர்ச்சி, ப்ளஸ்ஸு வந்து என்னென்னா உங்களுக்கு வயிற்றில் இருக்கக்கூடிய கிருமிகளையும் வந்து அந்த வெந்தயம் வந்து சரி செய்யும், குடல் புழு நீக்கங்களையும் செய்யும். உங்களுக்கு 2 பயன் கிடைக்கிது. வெயிலினால் ஏற்படக்கூடிய அந்த உஷ்ணத்தினால் ஏற்படக்கூடிய நோயிலிருந்து தடுக்கக்கூடிய விஷயமும் உங்களுக்கு கிடைக்கிது, குடல் புழு நீக்கமும் உங்களுக்கு நடைபெறுது நண்பர்களே. ஆகையினால் வெயிலுக்கு ஆக சிறந்த மருந்து வெந்தயம். கோழிகளுக்கு நீங்கள் கம்பல்சரி வந்து கொடுத்து பாருங்கள், நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும், அருமையான ரிசல்ட் கிடைக்கும் நண்பர்களே. தைரியமாக செய்ய. ஆனால் நான் திரும்ப திரும்ப பதிவிடுறது என்னென்னா, இந்த தண்ணீரை நீங்கள் வந்து பகலில் வைக்க வேண்டாம். ஏன்னா பகல் நேரம் கொஞ்சம் கூலிங்காக இருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் கூலிங்கை சேர்க்கும் பொழுது அந்த கோழிகளுக்கு சளி பிடிக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ஆகையினால் வந்து மதியத்துக்கு மேலே தான் நம்ம வைக்கணும். 1 மணிக்கு மேலே உச்சி வெயிலுக்கு அப்புறம் அந்த தண்ணியை வைங்க. தண்ணியை குடிச்சு முடிச்ச உடனே அந்த தண்ணியை ரிமூவ் பண்ணிடுங்க. அந்த தண்ணியை அப்படியே தொடர்ந்து வைக்க வேணாம், அப்படியே ரிமூவ் பண்ணிடணும். அதற்கு அடுத்ததாக நம்ம செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால், வெயில் காலம் ஆரம்பிச்சிட்டாவே நாங்கள் பயன்படுத்தக்கூடிய விஷயம் என்னவென்றால் வெள்ளை பூசணி. வெள்ளை பூசணியை வந்து கோழிகளுக்கு சின்ன சின்னதாக வெட்டி போட்டாலும் சரி, இல்லை நீங்கள் பெரிய பீஸாக நீங்கள் எடுத்து வச்சாலும் கோழிகள் அவ்வளோ அழகாக கொத்தி சாப்பிடும் நண்பர்களே. இந்த வெள்ளை பூசணி கோழிகள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கோழிகள் வந்து சாப்பிட்டுச்சுன்னா கண்டிப்பாக எந்த ஒரு நோயுமே அந்த கோழிக்கு வராது. அவ்வளோ ஒரு எதிர்ப்பு சக்தி இந்த வெள்ளை பூசணிக்கு இருக்குது. குடல் புழு நீக்கங்களை வந்து சரியாக செஞ்சிரும் இந்த வெள்ளை பூசணி. அதே போன்று வெயிலில் ஏற்படக்கூடிய காற்றில் பரவக்கூடிய அந்த நோய், எந்த ஒரு நோயுமே வரவிடாமல் உங்களுடைய பண்ணைக்கு வரவிடாமல் தடுக்கக்கூடிய சக்தி வந்து இந்த வெள்ளை பூசணிக்கு இருக்கு நண்பர்களே. ஆகையினால வெள்ளை பூசணியை வந்து நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த வெயில் காலத்தில் பயன்படுத்துங்க நண்பர்களே.
வந்து வெயில் காலம் முடிகின்ற வரை வந்து நம்ம என்ன செய்யணும்னா, கோழிகளுக்கு தீவனத்தில் வந்து கம்பை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். ஏன்னா அந்த கம்பு வந்து சீக்கிரம் ஜெரிமானம் ஆகக்கூடிய ஒரு தன்மை கொண்டது கம்பு. அதனால் வெயில் காலம் முடிகிற வரைக்கும் மற்ற உணவுகளை தவிர்த்து விட்டு இந்த அரிசி, கோதுமை இது போன்ற விஷயங்கள்லாம் போடுறது. ஏன்னா அரிசி கோதுமை வந்து ரொம்ப ஹீட்டான ஒரு பொருள். அந்த பொருளை வெயில் காலத்தில் தயவு செஞ்சு பயன்படுத்தாதீங்க நண்பர்களே. அதற்கு பதிலாக கம்பை மட்டும் பயன்படுத்துங்கள். கம்பு வந்து சீக்கிரம் ஜெரிமானம் ஆகக்கூடிய ஒரு பொருள். அதனால் நீங்கள் வந்து கம்பை வந்து உணவாக பயன்படுத்துங்கள். உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். எந்த ஒரு நோய் தொற்றும் உங்களுக்கு ஏற்படாது. அதே போன்று உங்களுடைய செட்டை வந்து ஒரு வேளை தகர செட்டு போட்டிருந்தீங்கன்னா வெயில் தாக்கம் அதிகமாக இருந்துச்சுன்னா மதிய நேரங்களில் தண்ணீரை கொண்டு அந்த இடங்களை கொஞ்சம் ஈரப்பதமாக ஆக்கி விடுங்க நண்பர்களே. ஈரப்பதம் இல்லாமல் ஃபுல்லாக வெக்கையாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கோழிகளுக்கு ஏதாவது ஒரு நோய் தொற்று ஏற்படும். அதனால் உங்களுடைய பண்ணையில் போய் நீங்கள் ஒரு 10 நிமிஷம் நின்று பாருங்கள். உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு வெக்கையாக இருந்துச்சுன்னா, ரொம்ப உங்களுக்கு உஷ்ணமாக இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன செய்யணும், அந்த இடம் நமக்கே செட் ஆகலை, நம்ம இருக்க கோழிகளுக்கு எப்படி செட் ஆகும் அப்படின்றத உணர்ந்துக்கிட்டு நீங்கள் என்ன செய்யணும், தண்ணிகளை தெளித்து விடுங்க நண்பர்களே.
ஆக வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு. உங்களுடைய பண்ணையை வந்து நீங்கள் வந்து பராமரிச்சுக்கங்க நண்பர்களே. ஏன்னா நம்ம வந்து வளர்க்கிறது வந்து ஒரு உயிருள்ள ஒரு ஜீவன். நம்ம வந்து அதன் மேலே ஒரு அக்கறை எடுத்துக்கிறணும். ஏதோ ஒரு லாப நோக்கத்திற்காக மட்டும் கோழியை வளர்க்காம அதுவும் ஒரு உயிருள்ள ஜீவன் அப்படின்ற ஒரு அக்கறை இருக்கணும் நண்பர்களே. வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு, பனிக்காலம் ஆரம்பிச்சிருச்சு, மழை வந்துருச்சு. அப்போ ஒவ்வொரு சீசனுக்கும் நம்ம என்னென்ன முறையை கையாள வேண்டும் அப்படின்றத ஒரு டைம் டேபிள் மாதிரி போட்டு அதை வர முறையில் கரெக்டாக நீங்கள் செஞ்சு வந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய பண்ணை வந்து வெற்றியின் பாதைக்கு போகும் நண்பர்களே. ஏதோ ஏனோ தானோ வந்தோம், இப்போ சாப்பிட்டு மிச்சம் இருக்க பழைய சோத்தை நம்ம கோழிக்கு போட்டோம், அதில் இருக்க வர்ற முட்டையை வெளியே நம்ம மார்க்கெட்டில் விற்றோம், அந்த மாதிரி இல்லாமல் ரேஷன் கடையில் ஃப்ரீயாக கிடைக்கிது அரிசி, அந்த அரிசியை மட்டும் நம்ம கோழிக்கு போட்டு அதில் வரக்கூடிய லாபத்தை நம்ம எடுத்தோம், அந்த மாதிரி இல்லாமல் ஒரு லவ்வாக நீங்கள் பண்ணுங்கள். கோழி வளர்க்குறோம், அந்த கோழி மேலே நீங்கள் ஒரு அன்பை காட்டினீங்கன்னா இரட்டிப்பு மடங்கு லாபம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஏனோ தானோன்னு வளர்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நோயினால் ஏற்படக்கூடிய விஷயங்கள்னால பெரிய லெவலில் உங்களுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். லாப நோக்கில் நீங்கள் பண்ணாதீங்க, ஒரு ஆசைக்காக பண்ணுங்கள். அந்த கோழி மேலே ஒரு அன்பை காட்டுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கும் நண்பர்களே. நம்மளுடைய சேனலில் வந்து தொடர்ச்சியாக வந்து நம்ம வந்து நாட்டுக்கோழி வளர்ப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஃபின்சஸ் வளர்ப்பு, காக்டைல் வளர்ப்பு, இது போன்ற விஷயங்கள் தொடர்ச்சியாக பேசிக்கிட்டே வரோம் நண்பர்களே. மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல தகவலில் வந்து மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். இப்படிக்கு yas making நண்பர்களே.